மாதவிலக்கின் போது என்ன மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது? ஒருமுறை பகவான் கிருஷ்ணர் துவாரகாவில் தமது தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தபோது நாரதர் திடீரென அங்கே வந்தார். நாரதரை கண்டவுடன் கிருஷ்ணர் சந்தோஷமாக வரவேற்று, நாரதா, என்ன காரணத்திற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள்? உங்கள் மனதில் எந்த மாதிரியான கேள்வி உள்ளது என்று கேட்டார். அப்போது நாரதர் தனது மனதில் எழுந்த குழப்பத்தை வெளிப்படுத்தினார். பிரபு, பெண்கள் ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கு வழியை அனுபவிக்கக் காரணமான சாபம் என்ன? மாதவிலக்கு சமயத்தில் பெண்கள் என்ன மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது என்பதற்கான விளக்கம் தரும்படி தயவு செய்து கூறுங்கள் என்றார். கிருஷ்ணர் நாரதரின் கேள்வியை கேட்டபின் சிறிது நேரம் சிந்தித்தார். பின்னர் மெதுவாக பேசத் தொடங்கினார். நாரதா, நீங்கள் மிகவும் முக்கியமான கேள்வியை எழுப்பியுள்ளீர்கள். என் பக்தனின் வாழ்க்கையில் நடந்த உண்மையான நிகழ்வின் மூலம் உன் அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதில் தருவேன். ஆகவே நான் சொல்லப்போகும் கதையை கவனமாக கேள். இந்த கதை மிகவும் புனிதமானது. இந்த கதையை கேட்கும் கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பெறுகிறார்கள். ஆகவே நாரதா, நான் சொல்லப்போகும் கதையை இறுதி வரை கவனமாக கேளுங்கள் என்றார் கிருஷ்ணர். அவர் கதையை விவரிக்கத் தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். மத்திய தேசத்தில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ராஜ்வீர் என்ற ஒரு பிராமணர் வசித்து வந்தார். ராஜ்வீருக்கு வேதங்கள் மற்றும் சாஸ்திரம் பற்றிய ஆழ்ந்த அறிவு இருந்தது. அவர் தர்மத்தின் பாதையில் தனது வாழ்க்கையை வாழ்ந்து அனைவராலும் பெரும் மரியாதைக்குரியவராக பார்க்கப்பட்டார். ஒவ்வொரு நாளும் ராஜ்வீர் யாகம் நடத்தினார். தினமும் தானம் மற்றும் தர்மம் செய்வதற்கு சிரத்தையோடு முன்வந்தார். அவரது மனைவி நிர்மலா மிகவும் நல்லொழுக்கமுள்ளவர். இருவரும் எப்போதும் ஒன்றிணைந்து நல்ல செயல்களைச் செய்ய முனைந்தனர். ஒரு நாள் ராஜ்வீர் பகவான் விஷ்ணுவை தங்கள் வீட்டில் வணங்க திட்டமிட்டார். அவர் கிராமத்தில் உள்ள அனைவரையும் இறைவனுக்கு பூஜை செய்ய வீட்டிற்கு அழைத்தார். ராஜ்வீர் பூஜைக்கு வந்த அனைவருக்கும் விதவிதமான உணவுகளை தயார் செய்து அவர்களை அன்போடு வரவேற்றார். பின்னர் பிராமணர்கள் அனைவரும் அவரின் வீட்டிற்கு விஜயம் செய்தனர். ராஜ்வீர் முறைப்படி அவர்களை வரவேற்று மிகுந்த அன்புடன் உணவு பரிமாறினார். பிராமணர்கள் எல்லோரும் ராஜ்வீரை ஆசீர்வதித்து தங்களது வீடுகளுக்குச் சென்றுவிட்டனர். அதன் பிறகு ஏழை எளிய மக்களுக்கு தேவையானதை தானமாக வழங்க நினைத்தார். ராஜ்வீர் தனது வீட்டின் முன் ஏழைகளுக்கு உணவு வழங்குவதற்காக சென்றபோது அங்கு ஒரு நாய் மற்றும் பசு தங்களுக்குள் பேசுவதைக் கண்டார். இதைக் கேட்ட ராஜ்வீர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். நாயும் பசுவும் அவனது தாய் தந்தையர். இவர்கள் முற்பிறவியில் செய்த பாவ செயல்களால் இந்த பிறப்பில் நாயாகவும் பசுவாகவும் பிறந்தனர். இதை அறிந்த ராஜ்வீர் மிகவும் சங்கடப்பட்டார். என் பெற்றோர்கள் இந்த பிறவியில் விலங்குகளாக பிறந்துவிட்டனர்.
கடவுளே, எந்த காரணத்திற்காக என் பெற்றோர்கள் விலங்கின் யோனியில் பிறந்துள்ளனர்? இவர்களின் முக்திக்காக நான் என்ன செய்ய வேண்டும் எனக் கண்களை மூடி யோசித்தான் ராஜ்வீர். இன்று இரவு முழுவதும் அவர் தூங்கவே இல்லை. கடவுளே, என் பெற்றோருக்கு முக்தி கிடைக்க நான் என்ன செய்ய வேண்டும் என மனதிற்குள் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். குரு சங்கராச்சாரியரால் மட்டுமே என் பெற்றோர் முக்தியடைய உதவ முடியும் என்று அவர் நம்பினான். ராஜ்வீர் சங்கராச்சாரியரை சந்திக்க வேண்டுமென மனதில் முடிவு செய்தான். காலையில் பொழுது விடிந்ததும் ராஜ்வீர் ஸ்நானம் செய்த பிறகு சங்கராச்சாரியரின் ஆசிரமத்தை அடைந்தார். ஆசிரமத்திற்குள் நுழைந்தவுடன் சங்கராச்சாரியர் ராஜ்வீரை வரவேற்று, தானம் மற்றும் தர்மங்களில் தேர்ந்தவரான பிராமணரே, என்ன காரணத்திற்காக என்னை தேடி ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறீர்கள்? உங்களை பார்க்கும்போது உங்களிடம் பெரும் சோகம் உள்ளது போலத் தெரிகிறது. உங்கள் துக்கத்திற்கான காரணம் என்ன என்று கேட்டார். ராஜ்வீர் தலைவணங்கி, மகாமுனியே, தங்களை தரிசிக்க முடிந்தது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். எனது மனத்தில் எழுந்த ஒரு கேள்வி குறித்து உங்களிடம் விளக்கம் பெற விரும்புகிறேன். தங்களால் மட்டுமே எனது துக்கத்திலிருந்து என்னை விடுவிக்க முடியும். இந்த கேள்வி எனது மனதில் எழுந்த நாளிலிருந்து நான் மிகவும் சோகமாகவும் பலவீனமாகவும் ஆகிவிட்டேன் என்றான். சங்கராச்சாரியர், மகனே, கவலைப்படாதே. உனது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் அதை நான் நிச்சயமாக தீர்த்து விடுவேன் என்று ஆறுதல் கூறினார். அப்போது ராஜ்வீர், சுவாமி, நேற்று நான் என் வீட்டில் இறைவன் சத்யநாராயணனை வழிபட்டு பூஜை செய்தேன். அதன் பிறகு ஏழை மக்களுக்கு தானம் செய்யும்போது வீட்டின் முன் நாயும் பசுவும் பேசிக்கொள்வதைக் கண்டேன். சுவாமி, இந்த நாயும் பசுவும் முற்பிறவியில் என் தாய் தந்தையாக இருந்தவர்கள். அவர்கள் என் வீட்டில் நடந்த சமையலையும் பிராமணர்களுக்கு நான் உணவளித்த நிகழ்ச்சியையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். முதலில் நாய் பேச ஆரம்பித்தது. நம் மகன் இன்று பிராமணர்களுக்கு பால் வைத்து அதை உணவிற்கு பயன்படுத்த வைத்தார். ஆனால் ஒரு பாம்பு அந்த பாலில் விஷத்தை கக்கிவிட்டது. இது பற்றி அறியாமல் எனது மருமகள் அதை சமையலுக்கு பயன்படுத்தினால் தவறாக யாராவது அதை உண்பதால் மரணம் ஏற்படும். எனவே அந்த விஷ பாலை நான் முழுமையாக குடித்துவிட்டேன். நம்முடைய மருமகள் என்னை அடித்து துரத்திவிட்டார். இந்த வேதனையை என்னால் தாங்க முடியவில்லை என்று நாய் வருத்தமடைந்தது. இதைக் கேட்ட பசு தன் வருத்தத்தைச் சொல்லத் தொடங்கியது. முற்பிறவியில் நான் இந்த பிராமணரின் தாயாக இருந்தேன். இன்றோ அவர் எல்லோருக்கும் உணவளித்தாலும் எனக்கு முன் புல் கூட வைக்கவில்லை என்று பசுவும் வருந்தியது.
இதைக் கேட்ட நான் மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்துவிட்டேன். முனிவரே, எப்போதும் தர்மத்தின் பாதையை பின்பற்றி வந்தாலும் என் பெற்றோர்கள் இந்த மிருக யோனியில் பிறந்து இவ்வளவு கஷ்டப்படுவதற்கான காரணம் என்ன? அவர்களுக்கு முக்தி கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று ராஜ்வீர் மனக்குழப்பத்தில் முனிவரிடம் கேட்டான். அப்போது சங்கராச்சாரியர் தன் ஞானத்தால் ராஜ்வீரின் பெற்றோர்களின் முற்பிறவியின் ரகசியத்தை ஆராய்ந்து தன் கண்களை மூடி தியானம் செய்து பின்னர் நிதானமாக கூறினார். முன்பிறவியில் உன் பெற்றோர் சில கடுமையான பாவங்களை செய்துள்ளனர். அவர்கள் அதற்கான பரிகாரத்தை செய்யாமல் விட்டதால் அவர்கள் இப்போது இத்தகைய அவல நிலையை சந்திக்கிறார்கள். ராஜ்வீர் சோகத்தில், குருவே, என்ன மாதிரியான பாவத்தை என் பெற்றோர் செய்தனர்? தயவு செய்து எனக்கு அதை தெளிவாகச் சொல்லுங்கள். நான் அவர்களை இத்தகைய நிலைமையிலிருந்து மீட்க வேண்டும் என்று கேட்டார். அப்போது சங்கராச்சாரியர் தன் ஞானத்தால் ராஜ்வீரின் பெற்றோர்களின் முற்பிறவியின் ரகசியத்தை ஆராய்ந்து தன் கண்களை மூடி தியானம் செய்து பின்னர் நிதானமாக கூறினார். முன்பிறவியில் உன் பெற்றோர் சில கடுமையான பாவங்களை செய்துள்ளனர். அவர்கள் அதற்கான பரிகாரத்தை செய்யாமல் விட்டதால் அவர்கள் இப்போது இத்தகைய அவல நிலையை சந்திக்கிறார்கள். ராஜ்வீர் சோகத்தில், குருவே, என்ன மாதிரியான பாவத்தை என் பெற்றோர் செய்தனர்? தயவு செய்து எனக்கு அதை தெளிவாகச் சொல்லுங்கள். நான் அவர்களை இத்தகைய நிலைமையிலிருந்து மீட்க வேண்டும் என்று கேட்டார். பின்னர் சங்கராச்சாரியர் ராஜ்வீரை நோக்கி, உனது தந்தை இந்த பிறவியில் நாயாக பிறந்தது முந்தைய வாழ்க்கையில் அவர் செய்த சில பாவங்களின் விளைவுதான். முந்தைய பிறவியில் உன் தந்தை ராம்பூர் நகரின் சிறந்த வியாபாரியாக இருந்தார். ஒருநாள் ஏகாதசி விரதம் வைத்திருந்தாலும் அதனை முறையாக கடைபிடிக்கவில்லை. ஏகாதசி அன்று தானம் செய்யாமல் இருந்தார். மேலும் அவர் தன் மூதாதையர்களுக்கு பிண்டதானம் செய்யாமல் இருந்தார். முதல் பிறவியில் மாதவிலக்கு நேரத்தில் உன் தந்தை உன் தாயுடன் உறவு கொண்டார். இது மிகவும் பெரும் பாவமாகும். இதனால்தான் உன் தந்தை இந்த பிறவியில் நாயாக பிறந்துள்ளார் என்றார். அதற்குப் பிறகு சங்கராச்சாரியர் தொடர்ந்து சொன்னார், இப்போது உன் தாயின் பாவங்களைப் பற்றி சொல்கிறேன், கவனமாக கேள். உன் தாய் மாதவிலக்கு காலத்தில் விதிகளை மீறி சமைத்தார். கடவுளுக்கு பூஜை செய்து விரதம் இருந்தார். மேலும் துளசி செடிக்கு தண்ணீர் கொடுத்து நெய்வேத்தியம் படைத்தார். இது மிக பெரும் பாவமாகும். மாதவிலக்கு காலத்தில் ஒரு பெண் மூன்று முதல் ஐந்து நாட்கள் தூய்மையற்றவராக கருதப்படுகிறாள். அவள் இந்த நாட்களில் வழிபாடு செய்யக்கூடாது, தலைக்கு குளிக்கக்கூடாது. ஏனெனில் அது கணவரின் ஆயுளை குறைக்கும். மாதவிலக்கு காலத்தில் தாவரங்களைத் தொடக்கூடாது. ஒரு ஆண் மாதவிலக்கு காலத்தில் பெண்ணுடன் உறவு கொண்டால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. மாதவிலக்கு காலத்தில் பெண்களின் ஆடைகளை தொடும் ஆணும் அவ்வேறு பாவத்தை தழுவுகிறார். மாதவிலக்கு முடிந்து ஆறாவது நாளில் குளிப்பதன் மூலம் பெண் தூய்மையை அடைகிறாள். அதன் பின்தான் அவள் கணவரின் முகத்தை பார்க்க வேண்டும். கணவர் அருகில் இல்லாவிட்டால் சூரியன் கடவுளின் முகத்தை பார்க்க வேண்டும்.
உனது பெற்றோர் செய்த இந்த பாவங்களினால் அவர்கள் மிருக யோனியில் பிறந்துள்ளனர் என்று சங்கராச்சாரியர் தெளிவாக கூறினார். ராஜ்வீர் சங்கராச்சாரியரிடம், சுவாமி, தயவு செய்து என் பெற்றோரின் முக்திக்கான தீர்வை எனக்கு கூறுங்கள். அப்போது சங்கராச்சாரியர், மகனே, உனது தாய் தந்தையர் முக்தியடைய ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் தான தர்மங்களைச் செய்து வா. பசுக்களுக்கு சேவை செய். பசுக்களுக்கு உணவு அளித்து உன் பெற்றோரின் நன்மைக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்து வா என்று கூறினார். சங்கராச்சாரியர் சொல்லிய வழிமுறைகளை ராஜ்வீர் அப்படியே பின்பற்றத் தொடங்கினான். அவன் தினமும் பசுக்களுக்கு உணவளித்து தான தர்மங்களை செய்து வந்தான். இதற்குப் பிறகு அவனது பெற்றோர்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தனர் என்று கதையை சொல்லி முடித்தார் பகவான் கிருஷ்ணர். நண்பர்களே, இப்போது கிருஷ்ணர் நாரதரிடம் மாதவிலக்கு சமயத்தில் ஒரு பெண்கள் என்ன மாதிரியான காரியங்களை செய்யக்கூடாது என்பது பற்றி நான் சொல்லியிருந்தேன். பெண்களுக்கு மட்டும் ஏன் ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கு வருகிறது என்பதற்கான காரணம் பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கிறார். சத்யுகத்தில் ஒரு பிரபலமான அசுரனான விருதி ராசுரன் வாழ்ந்து வந்தான். அசுரனாக இருப்பதால் அவரது இயல்பே அசுரத் தன்மையுடன் இருந்தது. ஒருநாள் அனைத்து அரக்கர்களும் விருத்திராசுரனோடு சேர்ந்து சொர்க்கத்தை தாக்கத் தொடங்கினர். விருத்திராசுரனிடம் கஞ்சர் எனப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்ததால் எந்த தேவர்களாலும் இவர்களை சமாளிக்க முடியாமல் போயின. ஆகையால் தேவர்கள் சொர்க்கலோகத்திலிருந்து தப்பித்து பிரம்மதேவனிடம் அடைக்கலம் புகுந்தனர். தேவர்கள் இவர்கள் படும் துன்பத்தை பார்த்த பிரம்மதேவர், இந்திரதேவா, நீ அசுரர்களை தடுக்க மகரிஷி தசிசியிடம் செல். அவருடைய எலும்புகளிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உருவாக்கு. அதன் மூலம் உன்னால் விருத்திராசுரனை கொல்ல முடியும் என்கிறார். அதன் பிறகு எல்லா தேவர்களும் மகரிஷி தசிசியின் ஆசிரமத்திற்கு சென்று அவரிடம் தங்கள் பிரச்சனையை தெரிவித்தனர். மகரிஷி உலக நலனுக்காக தனது உடலின் எலும்புகளிலிருந்து ஆயுதங்களை உருவாக்கினார். அந்த ஆயுதங்களில் வஜ்ராயத்தை இந்திரன் வைத்துக் கொண்டான். அதன் பிறகு அனைத்து தேவர்களும் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து விருத்திராசனை தாக்கினர். அப்போது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் கடுமையான போர் நடந்தது. இந்திரனுக்கும் விருத்திராசுரனுக்கும் இடையே ஒரு ஆக்ரோஷமான போர் நடைபெற்றது. இந்திரன் தனது வஜ்ராயத்தால் விருத்திராசுரனை தாக்கி கொன்றுவிடுகிறான். விருத்திராசுரன் கொல்லப்பட்ட பிறகு அவரது உடலிலிருந்து ஒரு பிரம்மராட்சசன் வெளியே வந்து இந்திரனை துரத்தியது. இந்திரன் பிரம்மாதேவனிடம் சென்று பிரம்மராட்சசனிடமிருந்து விடுபட ஒரு தீர்வை கேட்கின்றான். பிரம்மா தனது சக்தி மூலமாக இந்திரனின் உடலிலிருந்து பிரம்மராட்சசனை விடுவித்தான். வெளியே வந்த பிரம்மராட்சசன், பிரம்மா, நான் இவ்வளவு ஆண்டுகளாக விருத்திராசுரனின் உடலில் வசித்து வந்தேன். ஏனெனில் அவர் பல பிராமணர்களைக் கொன்றார். இந்திரன் விருத்திராசுரனை கொலை செய்த பிறகு நான் இந்திரனின் உடலில் வாழத் தொடங்கினேன். எனக்கு வாழக்கூடிய ஒரு சரியான இடத்தை கொடுங்கள் என்று கேட்டான். பிரம்மா, நான் உனக்கு சரியான இடத்தை தருகிறேன் என்று கூறி அவரது உடலை நான்கு பகுதிகளாக வெட்டினார். முதலாவது பகுதி அக்கினிக்கு சொந்தமாக இருக்கும். யாகத்திற்கு காணிக்கை தராத ஒரு மனிதனின் உடலில் நீ தாராளமாக நுழையலாம். இரண்டாவது பகுதி தண்ணீருக்குள் இருக்கும். யார் நதி போன்ற புண்ணிய தீர்த்த தலங்களை அசுத்தமாக்குகிறார்களோ அவர்களது உடலில் நீ தாராளமாக நுழையலாம். மூன்றாவது பகுதி தாவரங்கள் மற்றும் மரங்களுக்குள் இருக்கும். எந்த ஒரு நபர் காரணமின்றி மரங்களை வெட்டுகிறார்களோ அவர்களுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும். நான்காவது பகுதி மாதவிலக்கு சமயத்தில் எந்த ஆண் பெண்ணுடன் உறவு கொள்கிறார்களோ அவர்களது உடலில் இந்த பிரம்மராட்சசன் நுழைவான். இவ்வாறான அனைத்து வாய்ப்புகளால் பிரம்மராட்சசன் மண்ணையும் மரத்தையும் தண்ணீரையும் பெண்ணையும் பாவத்தில் பங்காளிகளாக்கினான். இதனால் இந்திரனின் பாவத்தின் பலனை அந்த பெண்கள் தாங்கத் தொடங்கினர். அதற்குப் பிறகு அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்படத் தொடங்கியது. மாதவிலக்கின் போது பெண்களைத் தொட்டாலும் அல்லது அவர்களுடன் ஒரு உறவை ஏற்படுத்தும் அனைவரின் உடலிலும் பிரம்மராட்சசன் நுழைவான் என்று பிரம்மதேவன் வரம் தந்துள்ளார் என்று கிருஷ்ணர் கதையை சொல்லி முடித்தார். இந்த காரணத்திற்காகத்தான் பெண்கள் ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கு வலியை அனுபவிக்கிறார்கள். பெண்கள் மாதவிலக்கு சமயத்தின் போது கணவன் அவர்களோடு உறவு கொண்டால் அவரது உடலிலும் பிரம்ம ராட்சசன் நுழைவான். பகவான் கிருஷ்ணர் நாரதரிடம், நாரதரே, உங்கள் அனைத்து கேள்விக்கும் பதில் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவரே, இன்று நீங்கள் எனக்கு மிக முக்கியமான அறிவை கொடுத்துள்ளீர்கள் என்றபடி அவரை வணங்கி விடைபெற்றார். நண்பர்களே, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஆலயங்களுக்கும் பூஜை அறைக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் பெண்கள் காலையில் எழுந்தவுடன் தலைக்கு குளிக்கலாம். தினமும் தலைக்கு குளித்தால் உடலுக்கு சேராது என்று நினைப்பவர்கள் சுத்தமாக குளித்துவிட்டு வாசல் கூட்டி தெளித்து கோலமிடலாம். பின்னர் பூஜை அறைக்கு பதிலாக வாசலில் விளக்கு ஏற்றி கடவுளை வழிபடலாம். ஆனால் மாதவிடாய் காலத்தில் துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதோ பூஜை செய்வதோ கூடாது. தூரமாக நின்று துளசியை வழிபட்டுவிட்டு நமது அன்றாட வேலைகளை செய்யலாம். மாலையில் கடவுள் குறித்த மந்திரங்களை சொல்வதோ கடவுள் துதி பாடுவதோ உங்களுக்கு வழக்கமென்றால் அதை நீங்கள் மாதவிடாய் காலத்திலும் செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு செல்வதை தவிர்த்துவிட்டு வீட்டின் வேறு பகுதியில் அமர்ந்து வழிபாடு செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் திருநீறு வைக்கலாம். அதேபோல் பெண்கள் மாதவிடாய் நாட்களில் வைத்துக்கொள்ள தனியாக குங்குமம் வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறையில் இருக்கும் குங்குமத்தை வைப்பதை மட்டும் தவிர்க்கலாம். அதனால் எந்த தவறுமே இல்லை. சில பெண்கள் கோயிலுக்கு சென்ற சமயத்தில் மாதவிடாய் வந்துவிட்டால் அதனால் எந்த தவறும் இல்லை, எந்த தோஷமும் வராது. நீங்கள் சுத்தமான பிறகு மீண்டும் அதே கோயிலுக்கு சென்று மனம் உருகி அந்த கடவுளை வழிபட்டு வந்தால் உங்கள் மனதில் ஏற்பட்ட சஞ்சலம் நீங்கிவிடும். நண்பர்களே, பெண்கள் அந்த மூன்று நாட்களில் உடலளவிலும் மனதளவிலும் பலவீனமாக இருப்பார்கள். அதனால் அவர்களை சுற்றி எதிர்மறை சக்திகள் தூண்டப்படும். இது அவர்களை பலவீனமாக்கும்.
மாதவிடாய் காலங்களில் பெண்களின் உடல் மிகவும் உஷ்ணமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். உடலில் ஏற்படும் வெப்பமானது சில குறிப்பிட்ட பொருட்களை தொட்டால் அது கெட்டுப்போகக்கூடும். அதனால்தான் சமையலறைக்குள் நுழையக்கூடாது என்கின்றனர். அது மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளதால் யாரையும் தொடாமல் தனியாக இருப்பதுதான் நல்லது. இந்த நேரத்தில் கோவிலுக்குள் சென்றால் உடலில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலானது கோயில் வியாபித்திருக்கும் அதீத சக்தியை தாங்கும் நிலையில் இருக்காது. அதனால் பெண்கள் மாதவிலக்கு சமயத்தில் ஒதுங்கியிருக்க சொன்னார்கள். அறிவியல் ரீதியாக பார்த்தோமேயானால் இந்த மாதவிடாய் நாட்களில் நமது உடலில் உள்ள சக்கரங்களெல்லாம் கீழ் நோக்கி செயல்படும். அதனால் புவி ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு இரத்தப் போக்கு அதிகமாகக் கூடும். சாதாரண நாட்களில் பெண்களின் உடல் இருப்பதைப் போல மாதவிடாய் நாட்களில் இருக்காது. பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அதனை அனைத்து பெண்களுமே உணர்ந்திருப்பார்கள். இதுவும் ஒரு முக்கியமான அறிவியல் காரணமாகும். அதனால் இந்த விஷயத்தை நாம் மரபு ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் பார்க்க வேண்டுமே தவிர பெண்ணை அடிமைப்படுத்துதல், ஒதுக்குதல், ஆண் ஆதிக்கம் என்று நினைக்கக் கூடாது. மாதவிலக்கு சமயத்தில் உங்களுக்கு பிடித்த கடவுளை பிடித்த முறையில் தொட்டு பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் மனதால் அவரது நாமத்தை ஜபியுங்கள். இதை யாரும் தடுக்க முடியாது. மனதை அமைதியான முறையில் இறைவனிடம் செலுத்துங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம ஜெய் கிருஷ்ணா என்று கீழே எழுதுங்கள்.